அருமையானவர்களே, இந்த நாளிலும் அவனுடைய வார்த்தையை நம்மிடத்திலே கொண்டு வருகிறேன். தேவன் நம்மை உயர்த்துகிற கர்த்தர். இன்று கர்த்தர் உங்களை உயர்த்துவார். உயர்வின் நாளா இந்த நாள் உங்களுக்கு இருக்க போகிறது. சங்கீதம் 18 பாருங்களேன், 48. அவரே என் சத்துருக்களுக்கு என்னை விலக்கி விடுவிக்கிறவர், எனக்கு விரோதமாய் எழும்புகிறவர் மேல் என்னை உயர்த்தி, என்னை நீர் உயர்த்தி கொடுமையான மனுஷனுக்கு என்னை தப்புவிக்கிறீர். மூணு விஷயத்த சொல்லியிருக்கிறார். என்ன முதல் என்னவா, என் சத்துருக்களுக்கு என்னை விலக்கி விடுவிக்கிறவர். நிறைய பேர் உங்களுக்கு சத்துருக்களா இருக்கிறாங்க, நீங்க நல்லவங்களா தான் இருக்கிறீங்க, அதனாலேயே சிலர் உங்களை பகைக்கிறாங்க. என்ன பிரதர், நான் ஆண்டவருக்காக ரொம்ப உத்தமமா இருக்கிறேன், என் வேலை ஸ்தலத்துல என்ன மாதிரி உத்தமமா யாருமே இல்லை, ஆனா என்ன பகைக்கிறாங்களே, என் சொந்தக்காரங்க என்னை வெறுக்கிறாங்களே. ஆண்டவர் சொல்றாரு, நான் இன்னைக்கு உன்னை விடுவிப்பேன். ஆமென். உங்க சத்துருக்கள் உங்களை விழத்தள்ள எத்தனம் பண்ணுகிறார்களா, நான் சொல்றேன், கர்த்தர் உங்களை இன்று விடுவிப்பார். சிலர் உங்களுக்கு விரோதமாய் சில காரியங்களை செய்யறாங்களா, இன்று கர்த்தர் உங்களை விடுவிப்பார். சில காரியங்களை சிக்கி இருக்கிறீங்களா, ஆண்டவர் சொல்றாரு, I will deliver you, நான் உன்னை விடுவிப்பேன். ஆமென். எனக்கு விரோதமாய் எழும்புகிறவர்கள் மேல் என்னை நீர் உயர்த்தி. அப்ப தேவன் எப்படி உங்களை உயர்த்துறாரா, எவன் உங்களை பார்த்து நீ ஒண்ணும் இல்ல, உன்னெல்லாம் என்னடா அப்படின்னு சொன்னா அவன் முன்னாடி உயர்த்திடுவாரு. ஆமென். யோசேப்பின் சகோதரர் பாருங்க, யோசேப்பை சொன்னாங்க, இவன்லாம் யாருடா அப்படின்னு. கடைசி பார்த்தா ஆண்டவர் யோசேப்பு உயர்த்திட்டார். ஆமென். இன்னைக்கு நிறைய பேர் உங்களை அப்படித்தானே பேசிட்டு இருக்கிறாங்க. உங்களை ஏளனமா பேசுறாங்களா, உங்களை ஒண்ணும் இல்லை அப்படின்னு இப்படி பேசிட்டு இருக்காங்களா? ஆண்டவர் சொல்றாரு, அவங்க முன்னாடியே உன்னை நான் உயர்த்துவேன், அவங்க கண் பார்க்க நான் உன்னை உயர்த்துவேன்றார். இது நல்லா இருக்குல்ல? ஆண்டவர் சொல்றாரு, சில மனிதர்கள் உங்களை ஏளனமா பேசியிருக்கிறாங்க, ஆனா கர்த்தர் அவர்கள் கண்கள் முன்பாகவே உங்களை உயர்த்துவார். அப்ப தேவன் உங்களை இன்று விடுவிப்பார். சில காரியங்களிலிருந்து நீங்க விடுதலை ஆவீங்க. குறிப்பா சில மனிதர்களின் எண்ணங்கள், ஆலோசனைகள், சதி மோசங்கள், இதிலிருந்து கர்த்தர் உங்களை விடுவிப்பார். அடுத்து அவர் உங்களுக்கு விரோதமா எழும்புகிறவர்கள் கண் முன்னே உங்களை உயர்த்துவார். அடுத்து போட்டிருக்கு, கொடுமையான மனுஷனுக்கு என்னை தப்புவிக்கிறீர். ஆமென். அப்ப உங்களுக்கு விரோதமா ஈவு இறக்கல்லாம உங்களுக்கு விரோதமா சில பேர் சில காரியங்களை செய்யறாங்களான்னு சொல்றாரு, அவங்க கண்களுக்கு முன்பாக நான் உன்னை தப்புவிப்பேன். ஆமென். அவர்கள் உங்களுக்கு விரோதமா கிரியை செய்யறது உண்மைதான், அதெல்லாம் நம்ம மறுக்கல. ஆனா ஆண்டவர் சொல்றாரு, நான் உன்னை தப்புவிப்பேன். ஆமென். அப்ப இன்று தேவன் உங்களை விடுவிப்பார், தப்புவிப்பார், உங்களை உயர்த்துவார். உங்களை பகைக்கிறவங்களுடைய கண்கள் காண கர்த்தர் உங்களை உயர்த்துவார். அவர்கள் கண்கள் காண உங்களை விடுவிப்பார். அவர்கள் கண்கள் காண உங்களை தப்புவிப்பார். அவங்க நினைப்பாங்க, என்னடா இவன் விழுவான்னு பார்த்தா விழமாட்டானே அப்படின்னு ஆச்சரியப்பட போறாங்க.
கர்த்தர் உங்களுக்காக இருக்கிறார் என்பதை அவர்கள் கண்டு அறிந்து கொள்ள போகிறாங்க. ஆமென். எனவே ஆண்டவர் இன்று உங்களோடு இருக்கிறார். அவர் இன்று உங்களை விடுவிப்பார். அவர் உங்களை தப்புவிப்பார். அவர் உங்களை உயர்த்துவார். யோசேப்பை உயர்த்தின கர்த்தர் இன்று உங்களை உயர்த்துவார். ஆமென். கர்த்தர் உங்களோடு இருக்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.